Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் Sulbikar. ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் நம்ம எல்லாருக்குமே பரிச்சயப்பட்ட ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா தேர்தல் அறிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி வேட்பாளர் முக்கியமோ, எப்படி அந்த வேட்பாளருக்கான சின்னம் முக்கியமோ, அதே மாதிரி அந்த கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை ரொம்ப முக்கியமானது. அதாவது அந்த குறிப்பிட்ட கட்சி ஆட்சிக்கு வந்தால் அவர்கள் மக்களுக்கு என்ன மாதிரியான திட்டங்களை கொண்டு வரப்போகிறார்கள், என்ன மாதிரியான ஸ்கீம்ஸ் கொண்டு வர போறாங்க, என்ன மாதிரியாக அவர்களுடைய ஆட்சி அடுத்த 5 வருஷத்துக்கு நடக்கும் அப்படிங்கிறத குறிப்பிட்டு வாக்குறுதிகளாக கொடுப்பார்கள். அடுத்த 5 வருஷத்துல தாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்வார்கள். இது பொதுவாகவே ஒவ்வொரு தேர்தல் வரக்கூடிய நேரத்திலையும் இந்த தேர்தல் அறிக்கை தேர்தல் அறிக்கைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்திற்குடைய தேர்தல் அறிக்கையும் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே சின்னம் அப்படிங்கிறது நம்ம தாவேக்கானுடைய சின்னம் என்னவாக இருக்கும், சின்னம் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க. சின்னம் விசில் சின்னம் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் நமக்கு கொடுத்திருக்கிறது. அதை பட்டு தொட்டி எங்கும் கொண்டு போயிட்டு இருக்கிறோம். அடுத்து நமக்கு வர வேண்டியது ரெண்டு விஷயம் தான். ஒன்று, வேட்பாளர்கள் யார், ஒவ்வொரு தொகுதிக்கும் வேட்பாளர்கள் யார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியணும். அதற்கான ப்ராசஸிங் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதற்கு பிறகு மிக முக்கியமாக தேர்தல் அறிக்கை, இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன மாதிரியான செயல் திட்டங்களை கொண்டு வருவார்கள், என்ன மாதிரியான திட்டங்களை தீட்டுவார்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கும். அதுவும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக வர இருக்கிறது. ஆனா தமிழக வெற்றி கழகம் சார்பாக வர இருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது ரொம்பவும் வித்தியாசமானது. இதுவரையிலும் வந்த தேர்தல் அறிக்கைகளை விட ரொம்பவும் வித்தியாசமானது. என்ன அப்படின்னு சொன்னா அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். இந்த Vetri Vaagai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஸோ வீடியோக்குள்ளாடி போறதுக்கு முன்னாடி ஒரு ரெக்வஸ்ட் என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோக்கு கீழே கண்டிப்பாக ஒரு கமெண்ட் நீங்கள் போட்டே ஆகணும். எது சம்பந்தமா அப்படிங்கிறத நான் கடைசி சொல்கிறேன். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. ஒரு சின்ன ஷேர் தான், அது வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக நமக்கு இருக்கும் அப்படிங்கிறத மாற்று கருத்து இல்லை. ஏற்கனவே கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் வந்துச்சு. அதிமுகவும் ஒரு தேர்தல் அறிக்கையை கொடுத்துச்சு, திமுகவும் ஒரு தேர்தல் அறிக்கையை கொடுத்துச்சு. திமுக வெற்றி பெற்றது, ஆட்சி அமைத்தார்கள். கிட்டத்தட்ட 506 வாக்குறுதிகள் அந்த தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருந்தாங்க. அதுல 100 தேர்தல் வாக்குறுதிகள் கூட அவர்கள் நிறைவேற்றல அப்படிங்கிறது அவர்கள் மேல இருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு. ஒவ்வொரு துறையை சார்ந்தவர்களும் அவர்களுக்காக கொடுக்கப்பட்ட எந்த தேர்தல் வாக்குறுதிகளையுமே நிறைவேற்றல அப்படிங்கிறதுனால தான் நம்ம டெய்லி பார்க்குறோம், தினம் தினம் அவர்களுக்கு எதிராக போராட்டம் நடைபெறுகிறது. ஆனா அதே நேரத்துல இவர்கள் சில தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்திருக்காங்க, அதை பாதி வருடத்திற்கு பிறகு அதை நிறைவேற்றிருக்கிறாங்க. அந்த விஷயங்களை சொல்லி தான் அடுத்து ஓட்டு கேட்கறதுக்கு இருக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி புதிதாக ஒரு தேர்தல் அறிக்கையை கொண்டு வந்து இதை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் செய்வோம் அப்படின்னு சொன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க. ஏற்கனவே அவர்கள் ஆட்சிக்கு வந்த டைம்ல அவர்கள் செஞ்ச சாதனைகளை சொல்லி தான் வாக்கு கேட்கணும். ஆனா அவர்கள் எந்த சாதனையுமே அப்படி செய்யலை பெருசா. இந்த நிலையில தான் நம்ம திமுகவுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய சகோதரி கனிமொழி அவர்கள் கடந்த தேர்தல் அறிக்கை வந்து எங்களுக்கு கதாநாயகனாக இருந்துச்சு, இந்த தேர்தல் அறிக்கை கதாநாயகியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே கதாநாயகன் அவுட்டு, பாதியிலே எதுவுமே செய்யல. கதாநாயகன் என்ன எதை கதாநாயகன் சொன்னாங்களோ இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் அந்த வாக்குறுதிகளை நம்பி ஓட்டு போட்டவர்கள் கேட்டு கேட்டு போராட்டம் செய்து அரசனுடைய செவிப்பிறைகளை கிழித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த லட்சணத்துல அடுத்து அவங்க ஒரு கதாநாயகியை கொண்டு வராங்களாம். கதாநாயகின்னு சொன்னா என்ன, அது இன்னும் அதிகமாக பெண் வாக்காளர்களை கவரக்கூடிய வகையில வாக்குறுதிகளை கொடுக்க போறாங்க. வாக்குறுதிகள் அதிகபட்சமாக எப்படி இருக்கும்னா வெறும் கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளாக இருக்கும். ஏற்கனவே 1000 ரூபா கொடுப்போம், உங்களுக்கு இவ்வளோ ரூபா கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பணம் ஆசை, இந்த இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல இந்த வியாபாரம் அதிகமாக நடப்பதற்கு ஆஃபர் கொடுப்பாங்க இல்லையா, அமேசான் டீல் எல்லாம் நடக்கும் இல்லையா, அதே மாதிரி இந்த தேர்தல் நேரம் வரும்போது இந்த மக்களிடம் கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளை சொல்லி அதன் காரணமாக வாக்குகளை பெறுவதற்காக மட்டுமே இவர்கள் வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க. இவங்க திமுக அப்படின்னு சொன்னா அதிமுக ஒருபடி மேல போய் போன முறையே திமுக 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுப்போம்னு சொல்லியிருந்து பதிலுக்கு அதிமுக நாங்க 1500 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னா, ரெண்டாவது திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இதே எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு அதெல்லாம் 1000 ரூபாய்லாம் கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதே அதிமுக அவர்களுடைய வாக்குறுதியாக 2000 ரூபாய் நாங்கள் கொடுப்போம். திமுக பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுத்துச்சா, அதிமுக ஆண்களுக்கும் கொடுப்போம், காதலன் காதலியா ஜாலியா இலவசமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இதை செஞ்சாங்கன்னா அதுக்கு பதில் இது அப்படிங்கிற தரப்புல இவர்கள் தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தேர்தலையும் இவருடைய வாக்குறுதி இந்த கவர்ச்சிகரமான வாக்குறுதியாக தான் இருக்க போகுது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. சரி, அப்ப தவெகவுடைய வாக்குறுதி எப்படி இருக்கும், என்ன வித்தியாசம்னு சொல்றீங்களே, எப்படி இருக்கும்னு நீங்க கேட்டீங்கன்னா அதை தான் தவெக செய்து காட்டப் போகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, இதுவரையிலும் மற்ற கட்சிகளுடைய தேர்தல் வாக்குறுதிகள், அவர்கள் ஒரு தேர்தல் வாக்குறுதிகளை தயாரிக்கக்கூடிய ஒரு குழு, அவங்க தேர்தல் அறிக்கை தயாரிக்கக்கூடிய ஒரு குழுவை போட்டு அவர்கள் சில விஷயங்களை எடுத்து அதை வச்சு ஒரு தேர்தல் அறிக்கையை வந்து தயார் பண்ணுவாங்க. இந்த தேர்தல் அறிக்கை முழுக்க முழுக்க தேர்தலில் வெற்றி பெறணும்னா எந்தெந்த தரப்பை சேர்ந்தவர்களுக்கு என்னென்ன சொல்லணும், எப்படி எப்படி அவர்களை வந்து கன்வின்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கம் மட்டும்தான் இருக்குமே தவிர, நாம வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தா இந்த திட்டத்தை செய்ய முடியுமா, இதை செய்து காட்டுவதற்கான வழிமுறைகள் இருக்குதா அப்படிங்கிறது எதையுமே பார்க்கறது கிடையாது. இப்படி பார்க்காம இவர்கள் தேர்தல் வாக்குறுதிகளை கொடுக்கறதுனாலதான் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் இருக்கிறது. ஆனா தமிழக வெற்றி கழகம் எப்படிப்பட்ட தேர்தல் வாக்குறுதியை எடுக்க போகுதுன்னா, தேர்தலுக்காக மட்டுமே, அதாவது தேர்தலில் வெற்றி பெறணும், அதற்காக இந்த இதை செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை செய்வதை தாண்டி மக்களுக்கு எது தேவையோ அதை செய்ய இருக்கிறார்.
கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள்ட்ட நம்ம பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்முடைய தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது வெறும் அடுத்த 5 வருஷத்துக்கு நாம இதை செய்வோம் அப்படிங்கிறத தாண்டி அடுத்த 30 வருஷத்துக்கு தமிழ்நாட்டை கட்டமைப்பதற்கு, அடுத்த 30 ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில கொண்டு போகணும் அப்படின்னா என்னென்ன திட்டங்களை கொண்டு வரணுமோ அதை அத்தனையுமே நம்ம செயல்படுத்துறதுக்கான ஒரு வழிவகையாக இந்த தேர்தல் அறிக்கை இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதற்காக சும்மா ஒரு 4 பேர் சேர்ந்துக்கிட்டு இதை எதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு இல்லாம மக்களுக்கு எது தேவை, ஒரு ஹோட்டலுக்கு போனா இங்க இதுதான்ப்பா இருக்கு சாப்பிடுன்னு சொல்லாம மக்களுக்கு எது தேவை, ஒவ்வொரு தரப்பினருக்கும் எது தேவை அப்படிங்கிறத அவர்களிடமே கேட்டு அதிலிருந்து ஒரு தேர்தல் அறிக்கையை மக்களோடு மக்களாக இணைந்து உருவாக்கக்கூடிய ஒரு முயற்சியில தமிழக வெற்றி கழகம் இணைந்திருக்கிறது. இதைத்தான் நான் வந்து ஆல்ரெடி சொன்னேன். இது வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தேர்தல் அறிக்கை வித்தியாசமான ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்க போகிறது. ஒவ்வொரு பகுதிகளிலையும் இருக்கக்கூடிய சங்கங்கள், அமைப்புகள், என்ஜிஓக்கள், இப்போ உதாரணமாக விவசாய சங்கங்கள் இருக்குன்னா அந்த விவசாய சங்கங்களிடம் கூடி பேசி அவர்களுடைய தேவை என்ன, இந்த விவசாயத்துறையை மேம்படுத்துவதற்கு, இந்த விவசாயிகள் அவர்கள் படக்கூடிய துன்பங்களிலிருந்து அவர்களை மீட்டெடுப்பதற்கு என்ன வேணும், என்ன கொடுத்தா அரசு சார்பாக அவர்களுக்கு என்ன செஞ்சா அவர்களுடைய வாழ்வாதாரம் வலுப்பெறும், அவர்களுடைய இந்த விவசாயம் பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறத அவர்களிடம் கேட்டு அப்படி ஒரு தேர்தல் அறிக்கையை திட்டத்தை தயார் செய்வது. அதே மாதிரி தொழிலாளர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் அவர்களுக்கு என்ன தேவை, அவர்களுக்கு எப்படிப்பட்ட திட்டங்களை அரசு செய்து கொடுக்கணும் அப்படிங்கிறத அவர்களிடமே கேட்டு அதை முடிவு செய்து அதை ஒரு தேர்தல் அறிக்கையாக கொண்டு வருவது. அதே மாதிரி வியாபாரிகள் இருப்பார்கள், வியாபாரிகள் அவர்களுடைய வியாபாரத்துக்கு தேவையான விஷயங்கள் என்ன, வியாபாரம் பெருகணும், அதே நேரத்தில் நாட்டினுடைய பொருளாதாரம் உயரணும் அப்படின்னு சொன்னா அந்த வியாபாரிகளுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அவர்களிடமே கேட்டு முடிவு செய்யக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கை அதுக்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை இருக்கும். அதே மாதிரி மாணவர்கள், அதே மாதிரி என்ஜிஓ அமைப்புகள், இப்படின்னு சொல்லி அனைத்து தரப்பு மக்களுக்குமே உண்மையிலேயே அவர்களுடைய தொழில் ரீதியாகவோ அல்லது அவர்களுடைய பொருளாதார ரீதியாகவோ அல்லது அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் உயரணும்னு சொன்னா என்ன மாதிரியான திட்டங்கள் தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட வேண்டும் அப்படிங்கிறத அவர்களிடமே கேட்டு அதை ஆய்வு செஞ்சு அதை தேர்தல் அறிக்கையில் கொண்டு வந்து அடுத்த 30 வருஷத்துக்கு, 5 வருடத்துக்குள்ள அடுத்த 30 வருஷத்துல தமிழ்நாட்டை உயர்த்துவதற்கு என்ன செய்யணுமோ அதை அடிப்படையில் திட்டமிடக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கையாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை இருக்கிறது. அதற்காக தான் தேர்தல் அறிக்கை குழு அப்படின்னு சொல்லி ஒரு குழுவை கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் அவர்களுடைய தலைமையில, ex-IRS Arunraj அவர்களுடைய தலைமையில ஒரு குழுவை போட்டு இந்த குழு நேரடியாக மக்களை சந்திச்சு, ஏற்கனவே மாவட்டம் தோறும் சந்திப்பதாக இருந்துச்சு. ஆனால் அதற்கான சில விஷயங்கள் செய்யறதுக்கான முயற்சிகள் செய்யும் போது அது நடைமுறைக்கு சாத்தியப்படலை. சில இடங்கள்ல மண்டபம் கிடைக்கல, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காரணத்தினால 5 மண்டலங்களாக இந்த கூட்டத்தை வந்து கூட்டுறாங்க. கூட்டி இந்த சங்கங்கள், அமைப்புகள், NGOக்கள் இவர்களை வந்து நேரடியாக சந்திச்சு இவர்களிடமிருந்து கருத்துக்களை கேட்கிறார்கள். அதே மாதிரி இந்த நிகழ்வு நடைபெறக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து ஒரு பாக்ஸ், சஜஷன் பாக்ஸ் மாதிரி வச்சு மக்களுக்கு என்ன தேவையோ ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில அவர்கள் தேர்தல் அறிக்கையில் என்ன இருக்கணும், என்ன தேவைப்படும், எப்படிப்பட்ட தேர்தல் அறிக்கையாக இருக்கணும் மக்களுக்கு. இப்போ அவர் ஒரு விவசாயியாக இருக்கலாம், அல்லது ஒரு டாக்டராக இருக்கலாம், அல்லது ஒரு சாதாரண கூலி தொழிலாளியாக இருக்கலாம், என்ன தொழில் செய்யக்கூடியவர்களாக அல்லது படிக்கக்கூடிய மாணவராக இருக்கலாம், அல்லது வெளிநாட்டில் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்களாக இருக்கலாம். இப்படி என்ன தரப்பை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அவர்களே கேட்கக்கூடிய ஒரு இடம், ஒரு இது மாதிரி அதற்காக ஒரு சஜஷன் பாக்ஸை வைக்கிறாங்க. இது போதாததுக்கு சில பேருக்கு நேரில் வர முடியாது அப்படிங்கிறதுக்காக ஆன்லைனில் சோசியல் மீடியா மூலமாக, வெப்சைட் மூலமாக அவர்களும் அதில் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்கு அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அநேகமாக முதல் வரக்கூடிய பிப்ரவரி 1ஆம் தேதி அந்த நிகழ்வு வந்து மதுரையில் முதல்ல ஸ்டார்ட் ஆகுது. அன்னைக்கே எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் அந்த வெப்சைட்டும் வந்து லான்ச் ஆயிரும். பட்டி தொட்டி எங்கும் எப்படி விசில் சின்னத்தை நம்ம கொண்டு போனோமோ அதே மாதிரி இந்த வெப்சைட்டை வந்து பட்டி தொட்டி எங்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் கொண்டு போவாங்க. அதை வைத்து மக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை, தங்களுக்கு இந்த தேர்தல் அறிக்கையில என்ன மாதிரியான செயல் திட்டங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப வெளிப்படையாக அதில் கேட்க போறாங்க. அதில் இருந்து உண்மையிலேயே மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நாம தேர்தல் அறிக்கையை நம்முடைய கட்சி சார்பாக வெளியிட இருக்கிறோம். இன்னொன்னு, இந்த இலவச அறிவிப்புகள் அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் வந்துச்சுல, ஆல்ரெடி தலைவரே வந்து 2 இடத்துல சொல்லிட்டாரு, நம்ம இலவசங்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது. ஆனா அதே நேரத்துல அந்த இலவசங்கள் எப்படி இருக்கணும்னா, ஜஸ்ட் அதை ஒரு கவர்ச்சியாக, அந்த தேர்தலில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு நான் 1000 ரூபா கொடுக்குறேன், நீ 1000 ரூபா கொடுக்குறியா, நான் 2000 ரூபா கொடுக்குறேன், நீ 2000 ரூபா கொடுக்குறியா, நான் 3000 ரூபா கொடுக்குறேன் இப்படின்னு சொல்லி தேர்தலில் வாக்குகளை பெறுவதற்காக மட்டுமே இலவசங்கள் நம்ம கொடுக்க போறது கிடையாது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக புரியுது. ஆனால் அதே நேரத்தில் தலைவர் மாநாட்டிலே சொன்னார், மீன் பிடிக்க தெரியாதவனுக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடுப்போம், அவன் மீன் பிடிக்க கத்துக்கிறது வரையிலும் அவனுக்கு மீனை கொடுக்கறது, இதுதான் ஒரு நல்ல ஒரு நடைமுறையாக இருக்கும். அதே மாதிரி இலவசங்கள் அனாவசியமாக தேர்தலில் வெற்று விளம்பரத்திற்காக இல்லாம உண்மையிலேயே அடிப்படையாக, இப்போ அடிப்படையில கல்வி சரி, மருத்துவம் சரி, இந்த மாதிரியான மிக முக்கியமான அடிப்படைகள் வந்து இலவசமாக கொடுக்கணும், அதுல மாற்று கருத்தே இல்லை. அப்படிப்பட்ட விஷயங்களை நிச்சயமாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த தேர்தல் அறிக்கையில இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் வெறும் மக்களை வாக்காளர்களாக பார்த்து அவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக மட்டுமே தேர்தல் அறிக்கையில பொய்களையும் வெற்று விளம்பரங்களையும் சொல்லக்கூடிய தேர்தல் அறிக்கையாக இருக்காது. எதை செய்ய முடியுமோ, எதை சாத்தியப்படுத்த முடியுமோ, எதை நடைமுறைப்படுத்த முடியுமோ, எது மக்களுக்கு உண்மையிலேயே அவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் அவருடைய வாழ்க்கை நிலையை மாற்றுவதற்கு தேவையோ அதை மையப்படுத்திய தேர்தல் அறிக்கையாக இருக்கும். இதுதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்க ஒவ்வொருத்தரும் கமெண்ட் பாக்ஸ்ல எந்த மாதிரி நம்முடைய தேர்தல் அறிக்கை இருக்கணும், நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தரப்பை சார்ந்தவர்களாக இருக்கலாம். விவசாயிகள் பார்க்கலாம், ஒரு கடையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் பார்க்கலாம், கல்லூரியில படிக்கக்கூடிய நபர்கள் பார்க்கலாம், பெண்கள் பார்க்கலாம், ஆண்கள் பார்க்கலாம், வயது முதிர்ந்தவர்கள் பார்க்கலாம், இப்படின்னு பல தரப்பட்ட மக்களும் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. என்ன மாதிரி நம்முடைய தேர்தல் அறிக்கை இருக்கணும்? சில துறைகள்ல சில விஷயங்கள்ல நடக்கக்கூடிய தகவல்கள் பொதுவாக பொது வெளியில வராது. அப்படி ஏதாவது சம்பவங்கள் இருக்குன்னா கூட நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஸோ அடுத்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய அடுத்த செயல் திட்டங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா, 2ஆம் தேதி தளபதியினுடைய அடுத்த கட்ட நிகழ்வு, தாவேக்காவுடைய மூன்றாவது வட்ட துவக்க நிகழ்வு சென்னையில வந்து நடைபெறுகிறது. அதுல மீண்டும் தளபதி வந்து மக்கள் மத்தியில பேச போகிறார். அது ஒரு நிகழ்வாக நடைபெறுகிறது. அடுத்து அதே மாதிரியே நமக்கு பரப்புரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழுவை தலைமை வந்து அறிவிப்பு செஞ்சிருக்கிறது. அவர்கள் ஏற்கனவே 2 தினங்களுக்கு முன்பாக சென்னையில் அதற்கான முதல் மீட்டிங்கை நடத்திட்டாங்க. அடுத்து பல்வேறு மண்டலங்களுக்கு மண்டல வாரியாக போய் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளை சந்திச்சு நம்முடைய அடுத்த கட்ட தேர்தல் பரப்புரைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஆலோசனை செஞ்சு அறிவுரைகள் வழங்க இருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தளபதி கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வு நிச்சயமாக தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. அதே மாதிரியே தளபதி வந்து மக்கள் மத்தியில 30 அனைத்து மாவட்டங்களுக்கும் வர வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அது அனைத்து மாவட்டங்கள்லையும் எப்படி நடத்த போறாங்க, பொதுக்கூட்டமாக நடத்த போறாங்களா, அல்லது மண்டல அளவில் பொதுக்கூட்டமாக நடத்த போறாங்களா, அல்லது மீண்டும் ஒரு மாநாடு நடத்த போகிறாங்களா அப்படிங்கிற அறிவிப்புகளெல்லாம் இன்னும் ஒரு சில நாட்களில் நமக்கு வர இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, அதையும் நம்ம பார்க்க போறோம். அடுத்து விசில் சின்னம் கிடைச்சாச்சு, தேர்தல் வாக்குறுதி, தேர்தல் அறிக்கை என்ன அப்படிங்கிறத இப்போ தயார் செய்யக்கூடிய நிலையில இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கத்துல பரப்புரை பொதுக்கூட்டங்கள், திருமண கூட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒவ்வொரு இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்கிறது. அடுத்து நமக்கு வேட்பாளர்களையும் தலைமை அதற்கான விருப்ப மனுக்களையும் கேட்டு பெற்று சிறந்த தகுதியான வேட்பாளர்களையும் கட்சியின் சார்பாக அறிவிப்பார்கள். அப்படி அறிவிச்சதுக்கு அப்புறம் நமக்கு மக்களை இன்னும் அந்த வேட்பாளர்களை கொண்டு சென்று தேர்தல் பிரச்சாரம் செய்ய வேண்டிய ஒரு வேலை தான் இருக்கும். தலைமை ஆல்ரெடி சொன்னது மாதிரி ஒற்றுமையோடு செயல்பட வேண்டிய ஒரு நேரம் இது. ஒற்றுமை அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப ஏன் சொல்றாங்கன்னா, பொதுவாக இந்த தேர்தல் நேரத்துல தான் குழப்பங்கள் வரும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம சொல்லுறோம், ஈகோக்களை களைந்து யாருக்கு சீட்டு கிடைச்சாலும் யாருக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் தளபதியை முதலமைச்சராக மாற்றப் போகிறோம், ஆக்க போகிறோம் அப்படிங்கிற நோக்கம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். சாதி கடந்து மதம் கடந்து எந்த இதையுமே பார்க்காம எல்லாருமே வெற்றி பெறணும். ஒவ்வொரு தொகுதியிலையும் நிற்கக்கூடிய கேண்டிடேட் அவர் விஜயாக இருக்கிறார், அவர் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற பொறுப்புணர்வை உணர்ந்து ஒவ்வொருத்தரும் உங்களுடைய களப்பணிகளை முன்னெடுங்கள். பூத் கமிட்டி அமைக்கக்கூடிய பணிகளெல்லாம் ரொம்ப தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. வெளியே இருந்து பார்க்கும்போது ஏதோ தாவேக்கால எதுவும் வேலை நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு சில பத்திரிகையாளர்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
உள்ளுக்குள்ள இருந்து பார்க்கக்கூடிய நமக்கு தெரியும், ரொம்ப தீவிரமான வேலைகள் வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அடிப்படையாக பேஸ்மெண்ட் வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்கு. வெளியே இருந்து பார்க்கக்கூடிய எதிரிகளுக்கு தெரிய மாட்டேங்குது. தாவேக்காவிலேயே சில நபர்கள் பேசுகிற போது நம்ம பார்க்குறோம், அவங்க எல்லாம் வெளியே இருந்து ஜஸ்ட் ஆன்லைனில் நம்மளை வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு கூட நம்ம செய்யக்கூடிய பணிகள் தெரியல. உள்ளுக்குள்ள பேஸ்மெண்ட்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டுட்டு இருக்கிறோம். இன்றைக்கி திமுக அதிமுகவுக்கு நிகராக தமிழ்நாட்டில் அனைத்து பூத்துகள்லையும் பூத் கமிட்டி வச்சிருக்கக்கூடிய ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். பல கட்சிகள் இருக்கும். அவங்க வடக்குல இருந்தாங்கன்னா தெற்குல இருக்க மாட்டாங்க, சில பேர் தெற்குல இருந்தாங்கன்னா வடக்குல இருக்க மாட்டாங்க, சில பேர் கிழக்குல இருந்தாங்கன்னா மேற்குல இருக்க மாட்டாங்க, மேற்குல இருந்தால் கிழக்குல இருக்க மாட்டாங்க. குறிப்பிட்ட மதத்துக்காக இருப்பார்கள், குறிப்பிட்ட சாதிக்காக இருப்பார்கள், குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டுமே அவர்கள் வலுப்பட்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் தமிழக வெற்றி கழகம் தான் பரவலாக அனைத்து தொகுதிகளிலையும் அனைத்து இடங்கள்லையும் அனைத்து தரப்பு மக்களிடமும் மதம், சாதி, மொழி எல்லாத்தையும் கடந்து அனைத்து மக்களுடைய ஆதரவோடு இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் இருக்குது. அது தமிழக வெற்றி கழகத்திற்கு தளபதி தலைவர் அவர்களுக்கும் கிடைத்திருக்கக்கூடிய மிகனுடைய அருள் அப்படின்னு சொல்லலாம். எனவே களம் தயாராக இருக்கிறது, களம் தெளிவாக இருக்கிறது, மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள், மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். களத்தை நமக்குடைய சாதகமாக மாற்ற வேண்டிய பொறுப்பு மட்டும்தான் நம்மகிட்ட இருக்கு. சிறப்பாக செயல்படுவோம், வென்று காட்டுவோம். 2026 நம்முடைய வசம் அப்படிங்கிறத மட்டும் ஒவ்வொருத்தரும் மனசுல வச்சுக்கோங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.